தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பெயர்ச்சிகளும், அதாவது பெரிய பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, இந்த Ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தனவரவு, தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், ஆரோக்கிய லாபம், ஸ்திர சொத்துக்கள் லாபம், எதிர்காலத்தை பற்றிய பயமில்லாத வாழ்க்கை, குழந்தைகளால் ஆதாயம், வாழ்க்கை துணையால் வருமான வெற்றி, உங்களுடைய பிஸ்னஸில் வருமானம் ஏற்றம், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபது வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசு குழந்தைகளுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும், முதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய சந்தோஷம் குறைவில்லாத சந்தோஷமாக இருக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும்.
உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை வெளியூரில் இருக்காருன்னா இந்த வருஷம் உங்களை தேடி நீங்கள் இருக்கிற ஊருக்கே ஷிஃப்ட் ஆகி வருவார். இல்லாட்டி நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு வேலையை விட மாட்டீங்க, வேலையை ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாற்றிண்டு அந்த ஊருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் குறைகின்ற வாய்ப்பு ஏற்படும். அதாவது அவங்க ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுனால மருத்துவ செலவுகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வீடு, மனை, வண்டி, வாகன பராமரிப்பு செலவுகள் இந்த வருஷம் ரொம்ப பெருசாக இருக்காது. அதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறையா out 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 side tour, அதாவது வெளியூருக்கு டூர் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வருஷ ஆரம்பத்தில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள். வருஷ வருஷ நடுவில் செலவுகள் குறையிறதுனால வருமானமும் குறையும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வருமானம் ஏறணுமா, செலவை ஏற்றுங்கோ, செலவை ஜாஸ்தி பண்ணுங்க. என்னென்னா உங்களுக்கு வந்து you have to have a iron pot, அதாவது நெருப்பு சட்டி வந்து உங்களுக்கு பின்னாடி இருந்து எப்படி இருக்கும், உங்களுக்கு உக்கார இடத்துல சீட்டுக்கு உங்கள் சேருக்கு அடியில் ஒரு நெருப்பு சட்டி வச்சா எப்படி பரபரப்பாக வேலை பண்ணுவேலோ அது மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு செலவுகளை ஜாஸ்தி பண்ண பண்ண வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது குரோதி வருஷத்தில் இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளின் மேல் படிப்புக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைகளின் திருமணத்திற்காகவும் செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்தை திட்டமிட்டு செதுக்கி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உத்தியோக விஷயம். உங்களுக்கு உத்தியோகத்தில் இது நாள் வரைக்கும் பதவி உயர்வு இல்லை, உங்களை ஒரே இடத்துலேயே உக்காந்து வச்சுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து சிலருக்கு வெளிநாட்டுக்கு பிரயாணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அது உங்களுடைய அஃபிஷியல் டூராக இருக்குமே தவிர பர்சனல் டூராக இருக்காது. இது ஆரம்பத்தில் வருஷ ஆரம்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை கூட உங்கள் ஆத்துக்கார் கூடயோ இல்லை உங்கள் ஆற்று மாமி கூடயோ ஃபாரின் டூர் போயிட்டு வருவாள். ஆனால் வருஷ கடைசியில் அஃபிஷியல் டூராக நீங்கள் போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உலகம் சுற்றும் வாலிபனாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதனால் உங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வருஷம் உங்களுக்கு அபரிமிதமான புதிய நம்ம நண்பர்களை பெருக்கிக் கொள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியடைவீர்கள். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதுவும் வருஷ கடைசி ஆக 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 நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்களா, புதுசாக போகிறீங்களா, அங்கே யாரோ ஒரு புது நண்பர் புது நபர் உங்களை பார்த்த உடனே நட்பு, உங்களை எங்கேயோ ரொம்ப வருஷமாக பார்த்த மாதிரி இருக்கன்ட்டு நட்பு பாராட்டி உங்களுடன் அன்பு பாராட்டுவதற்கு முயற்சி செய்வார்கள். அவர்கள் மூலமாகவும் அந்த இடத்துல காரிய பலிதத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.